வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட தனுசு ராசி நண்பர்களுக்கான மிக முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவு மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு பொருந்தும். ஸோ இந்த அற்புதமான பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு பௌர்ணமி வந்துட்டா தான் இருக்குங்க. இந்த தை பௌர்ணமி உங்கள் ராசிக்கு என்ன நன்மையை கொடுக்குது, உங்களுக்கும் இந்த தை பௌர்ணமிக்கும் என்ன சம்பந்தம், இந்த தை பௌர்ணமியில் நீங்கள் என்ன வழிபாடு பண்ணுனா உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது அப்படிங்கிறத இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஜோதிட சாஸ்திரத்தில் தை மாதத்தில் ஆரம்பித்து அடுத்த ஆறு மாதம், அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதத்தை என்ன சொல்கிறோன்னா உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதாவது இந்த ஆறு மாதமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அற்புதமான மாதங்கள், எந்த ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதில் முதலாவதாக வரக்கூடிய பௌர்ணமி தான் இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பௌர்ணமி. இப்போ எப்படி புரட்டாசி அமாவாசை தை அமாவாசைக்கு நிகராக என்ன பலன் என்ன அருள் கிடைக்குமோ அந்த பலன் நீங்கள் இந்த பௌர்ணமியில் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும், எதை வச்சு நீங்கள் இறைவனுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நாம் பார்க்க போகிறோம். இந்த பௌர்ணமி வழிபாட்டால் நம்முடைய குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அதே போல் சூரிய பகவானுடைய அருள், சந்திர பகவானுடைய பேரருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தேவகுருவான குரு பகவானுடைய பூச நட்சத்திரத்திற்குரிய இந்த நாள் அப்படிங்கிறது நீங்கள் இந்த வழிபாடு செய்யும்போது நம்முடைய ராசிநாதனையவே நீங்கள் வழிபட்டதுக்கான ஒரு பலன் அப்படிங்கிறது நீங்கள் கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் ராசிநாதனை வழிபடும் போது இன்னுமே பல மடங்கான ஒரு நன்மை, பல மடங்கான ஒரு அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூச நட்சத்திர நாளில் தான் வந்து முருகப்பெருமானுக்கு ஞானவேல் கொடுக்கப்பட்டது பழனியில். அதே மாதிரி இந்த பூச நட்சத்திரத்தில் தான் சிதம்பரத்தில் பதஞ்சலி முனிவர் மற்றும் வியாக்கியபாதரனுடைய வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் சிவ தாண்டவத்தை நடராஜ பெருமானும் தாயாரும் கொடுத்து பக்தர்களுக்கும் பதஞ்சலி முனிவர் வியாக்கியபாதர் முனிவருக்கு காட்சி கொடுத்த நாளாக இந்த பூச நட்சத்திர நாள் இருக்கு. இதே பூச நட்சத்திர நாள் ஒரு வெள்ளிக்கிழமையில தான் அருட்பிரகாச வள்ளலார் ஜோதி வடிவாகி மக்களுக்கு இன்னுமே வந்து அருள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நாளினுடைய பெருமைகள் அப்படிங்கிறது இன்னும் எவ்வளவோ இருக்குது, சொல்லிட்டே போகலாம். இது வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு உகந்தது, ராஜராஜனுக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்ததுன்னு சொல்லி நிறையா போயிட்டே இருக்கு. பௌர்ணமி திதி ஒரு முக்கியமான நாள் வருது. குரு பகவானுடைய நாள்னு சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கு உகந்த நாளான இந்த வியாழக்கிழமை நாளில் நாம் கொண்டாடப்படக்கூடிய இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நாம் எவ்வளவோ வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறோம், ஆனால் இந்த மாதிரி குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய இந்த முக்கியமான நாளில் நாம் செய்யக்கூடிய அந்த வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறனால தனுசு ராசி நண்பர்கள் இந்த நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சூரிய பகவானுக்கு எப்படி வந்து தை மாதத்துக்கு முன்னாடி நம்ம வாசல் பொங்கல்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய பொங்கல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி பச்சரிசியில் சர்க்கரை பொங்கல் வைத்து பால் பாயாசம் படையலாக வச்சு இந்த ரெண்டு பொருளையும் நீங்கள் வச்சு சூரிய பகவானுடைய வழிபாடு நீங்கள் செய்யலாம். அதே போல் இந்த இரண்டு நெய்வேத்தியங்களையும் படையலாக கொடுத்து குரு பகவானுக்கு சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் படையலாக போட்டு நீங்கள் உங்கள் பேருக்கு அர்ச்சனை வச்சுட்டு வர்றது, வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது என்னென்னா, வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானுடைய கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வழிபாடு முடிஞ்சிட்டு இந்த சர்க்கரை பொங்கலை வந்து பிரசாதமாக வரக்கூடிய பக்தர்களுக்கு அல்லது வீட்லேயே நீங்கள் வழிபாடு பண்ணிட்டீங்க, அப்படியே சிம்பிளாக ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு பால் பாயாசம் வச்சு நீங்கள் வழிபாடு வீட்லேயே பண்ணிட்டீங்க அப்படின்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அதை வந்து நீங்கள் பிரசாதமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த வழிபாடு செய்யும் போது இந்த தை அமாவாசைக்கு நிகரான ஒரு நன்மை குலதெய்வத்தினுடைய அருள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் நம்முடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமே இந்த பௌர்ணமி வழிபாட்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பௌர்ணமி நாளில் தான் வந்து பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் சொல்லக்கூடிய அந்த நேர்மறையான சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த நேர்மறையான சக்தி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகளை விரட்டுறதுக்குமே கெட்ட எண்ணங்கள், கெட்ட சக்தி, கெட்ட மனிதர்களிலிருந்து நம்மை காக்கிறது, இது எல்லாமே வந்து பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஆரோக்கியம் கூடுவது, நம்முடைய ஆயுள் வந்து அதிகமாகிறது, இந்த மாதிரியான ஒரு சக்திகள் வந்து இந்த பௌர்ணமி வழிபாட்டில் பெரும்பாலும் கிடைக்கும். தனுசு ராசி நண்பர்கள் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்திலிருந்தும் ஒரு விடுதலைன்னே சொல்லலாம் இந்த வழிபாட்டை. நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம ஆஃபீஸ் ஒர்க் போகும்போதோ வீட்லேயோ வழிபாடு செஞ்சுட்டு போவோம். காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம பூஜை அறையில் போய் வழிபாடு பண்ணிட்டு போவோம். இது மாதிரி இந்த வழிபாடு கிடையாது. இந்த வழிபாடு அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நாள் மாதிரி. எப்படி தைப்பொங்கலுக்கு நான் வழிபாடு, தீபாவளி வழிபாடு, அதே போல் நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வங்களுடைய வழிபாடுன்னு சொல்கிற மாதிரி அந்தந்த நாளுக்குரிய நாளில் போய் நம்ம வழிபாடு செய்யும்போது ரொம்ப சிறப்பான ஒரு சக்திகள் நமக்கு கிடைக்குமோ. தனுசு ராசிக்கு இந்த தை பௌர்ணமி அப்படிங்கிறது இரண்டு வகையில் வந்து ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். இந்த வியாழக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறது தனுசு ராசிக்கு ரொம்பவுமே முக்கியமானது. அதே போல் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த தை பௌர்ணமிங்கிறது ரொம்ப ரொம்பவுமே விசேஷமானதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த தை பௌர்ணமியுடைய வழிபாட்டை ரொம்ப எளிமையாக பண்ணாலும் ஓகே தான். ரொம்ப நீங்கள் ஆடம்பரமாக நீங்கள் பண்ண தேவையில்லை. பெரிய பொருள் செலவு பண்ணி தான் நீங்கள் வழிபாடு செய்யணுமா அப்படின்னு இல்லை. இறைவனுக்கு பெரிய அளவில் கொடுக்குற அளவுக்கு நாம் பெரிய ஆள் கிடையாது. ஸோ நம்மால் என்ன முடியுமோ எளிய முறையில் நீங்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. சூரிய பகவான் வழிபாடு, குரு பகவானுடைய வழிபாடு, வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்கள் செய்யும்போது இந்த பௌர்ணமியில் கிடைக்கக்கூடிய பெரும்பாலான பலன் கிடைக்கும். அப்படிங்கிறனால தனுசு ராசி நண்பர்கள் இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டுறாதீங்க. ஸோ நீங்கள் இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வருடம் வரக்கூடிய தை பௌர்ணமிங்கிறது தனுசு ராசிக்கான பௌர்ணமி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நண்பர்கள் இதை மறக்காமல் இதையே நீங்கள் கடைபிடிச்சிட்டு வாங்க. ஸோ நண்பர்களே, இந்த தனுசு ராசிக்கான இந்த பௌர்ணமி பதிவு அப்படிங்கிறது ஒரு பொது பலனாக இருந்தாலுமே உங்களுக்கு பெரும்பாலான ஒரு ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் தவறாமல் செய்யலாம், தப்பில்லை. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னுமே உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ தவறு இல்லைங்க நண்பர்களே. இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக ஒரு விழிப்புணர்வாக உங்களுக்கு இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.